அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சிறை திரைப்படம் சம்பந்தமான ஒரு பார்வை அப்படின்னும் பொழுது, இது இந்த படம் சம்பந்தமான விமர்சனம். ஒரு படத்தை பார்ப்பாங்க, படத்தை பார்த்துட்டு அது குறித்து விமர்சனம் செய்வாங்க. அது போன்ற எத்தனையோ விமர்சகர்கள் இருக்கிறாங்க. அது மாதிரியான ஒரு விமர்சனமாக இதை நீங்கள் எடுத்துக்காதீங்க. ஏன்னா அந்த படத்தையும் நம்ம பார்க்கல. பொதுவாக படம் பார்க்கக்கூடிய பழக்கம் நமக்கு கிடையாது. தியேட்டருக்கு போகிறதோ சினிமாக்களை பார்க்குறதோ அந்த மாதிரியான ஒரு ஒரு ஹேபிடன்ட் நம்ம இல்லை. ஆனால் சினிமாக்கள் வந்து சமூகத்தில் ஏற்படுத்துகின்ற பாதிப்புகள் இருக்கு பாருங்க. ஒரு படம், அந்த படம் ஒரு கருத்தை சொல்லும், அதனால சமூகத்தில் ஏற்படுகின்ற சில கேடுகள், பாதிப்புகள், அதை நாம் அறிகின்ற பொழுது அது போன்ற திரைப்படங்கள் எதையெல்லாம் இதை பார்த்து இது மக்கள்கிட்ட விமர்சனம் செய்யணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அது மாதிரி படங்களை நம்ம தேடி பார்ப்போம். ஆனாலும் கூட இந்த படத்தை பற்றி இப்போ நம்ம பேசுகிறோம். இந்த படத்தை நம்ம இன்னும் பார்க்கல. இந்த படத்தை பார்க்காமல் என்ன நம்ம சொல்ல வரோம் அப்படின்னா, இந்த படத்தை பார்த்தவர்கள் இந்த படம் எப்படிப்பட்டதாக இருக்கு அப்படின்னு சொல்லுகின்ற கருத்துக்களை கேட்கின்ற பொழுது, இது குறித்து ஒரு இந்தியனாக அப்படின்னு சொல்றதை காட்டிலும் ஒரு முஸ்லீமாக, இந்திய தேசத்தில் வாழுகின்ற ஒரு இந்திய முஸ்லீம், என்னுடைய உணர்வை கண்டிப்பாக நாம் பதிவு செய்ய வேண்டும். என்ன பதிவு அப்படின்னா, இந்த படத்தை எடுத்தார்களே, இந்த படத்தினுடைய கதையை உருவாக்கியவர்கள், இந்த படத்தை தயாரித்தவர்கள், அதை இயக்கியவர்கள், அதில் நடித்தவர்கள், அவர்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்ல வேண்டும். சமூகத்தின் சார்பாக, இஸ்லாமிய சமூகத்தின் சார்பாக அவர்களுக்கு நன்றி கலந்த ஒரு வாழ்த்துக்களை பதிவு செய்ய வேண்டும் என்பதற்கான ஒரு பதிவு. ஏன்னா படத்தை பார்த்தவர்கள் சொல்லுகின்ற கருத்துக்கள் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டால், எப்படி இந்த படத்தை இது போன்ற ஒரு கதையை உருவாக்கி அதை ஒரு திரைப்படமாக எடுத்து வெளியிட்டிருக்கிறாங்க, இது ஒரு பெரிய ஒரு துணிச்சலான காரியம் அப்படின்னு அந்த படம் குறித்து சொல்லுகிறார்கள். ஏன்னா சினிமாக்கள் அப்படின்னாலே சினிமாக்கள் பெரும்பாலும் எப்படி காட்டும், குறிப்பாக சினிமாக்கள் வந்து என்டர்டைன்மெண்ட் என்கிற ஒரு ஒரு பிளாட்ஃபார்ம்ல இருந்து அப்படியே நகர்ந்து போயிட்டு ஒரு அரசியல் கலந்த ஒரு தோற்றத்தை வந்து அது வெளிப்படுத்தும். அது எது போன்ற அரசியலாக இருக்கும் அப்படின்னா, முஸ்லிம்களை இந்த நாட்டிலே பெரும்பான்மை சமூக மக்களுடைய பார்வையிலே மிக ஒரு கொடூரக்காரர்களாக காட்டுகின்ற ஒரு ஒரு பிளாட்ஃபார்மாக அது மாறும். அதற்கான படங்கள் எடுக்கப்படும், அதற்கான பெரிய பொருட்செலவு செய்யப்படும், அந்த படம் தலையில் வைத்து கொண்டாடப்படும். இந்த தேசத்தின் பிரதமரால், பிஜேபி ஆளுகின்ற சங் பரிவார கூட்டங்கள் ஆளுகின்ற மாநிலங்களால், அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர்களால், அதனுடைய தலைவர்களால் படத்தை அப்படி கொண்டாடுவாங்க. நீங்க பாருங்க, இந்த காஷ்மீர் ஃபைல்ஸ்ன்னு ஒரு படம் வந்தது, இந்த கேரளா ஸ்டோரின்னு ஒரு படம் வந்தது. அதே போன்று நிறையா மெட்ராஸ் கேஃபேன்னு ஒரு படம், தமிழில் எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் தமிழில் நிறைய படங்கள் இருக்குது. துப்பாக்கி, விஸ்வரூபம், த பீஸ்ட்னு ஒரு படம், இப்படின்னு தமிழ்லையும் நிறைய படங்களை சொல்லலாம். மணிரத்னம் எடுத்த படம் ரோஜா போன்ற படங்கள், இது எல்லாமே எப்படி இருக்கும்னு கேட்டால் பாம்பே போன்ற படங்கள், இது எல்லாமே என்னன்னா முஸ்லிம்களை ஒரு கலவரக்காரர்களாக, பயங்கரவாதிகளாக, முஸ்லிம்களால் ஒரு பெரிய அச்சுறுத்தல், முஸ்லிம்களுடைய வரலாறு எப்படிப்பட்ட தெரியுமா, முஸ்லீம் எப்படி முந்தைய காலங்களில் நடந்தான் தெரியுமா, இந்துக்களை எப்படி கொன்று குவித்தான் தெரியுமா, பண்டிட்டுகளுக்கு எதிராக காஷ்மீர்ல அவன் எப்படிப்பட்ட கலவரம் செய்தான் தெரியுமா, கேரளாவில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் இந்து பெண்களை எல்லாம் முஸ்லிம்களாக மதம் மாற்றம் செய்து 32,000 பேரை இங்கிருந்து எக்ஸ்போர்ட் பண்ணி எங்க கொண்டு போய் இறக்கிருக்கிறான் அப்படின்னு கேட்டா ISIS பயங்கரவாத கூட்டத்தில், அல்கைதா கூட்டத்தில் கொண்டு போய் இறக்கிருக்கிறான். இதை தான் திரும்ப திரும்ப சினிமாக்கள் சொல்லும். அந்த படங்களை எல்லாம் பார்க்கிற பொழுது தேட்டரில் உட்காந்துட்டு, ஏன்னா சினிமா பொறுத்த வரைக்கும் சினிமா வந்து ஒரு பெரிய பவர்ஃபுல் டூல், அதை யாருமே மறுக்க முடியாது. அது ரொம்ப பவரான ஒரு டூல். அந்த டூல் என்ன மாதிரி செய்யும் அப்படின்னா, உட்கார்ந்து பார்க்கிறவனுக்கு அந்த படத்தில் காட்டப்படுகின்ற காட்சி அப்படியே அவனுடைய உள்ளத்துல வந்து ஒரு ஆழமாக பதிவாகும். சமூக சீர்கேடுகள், இளைய தலைமுறை ஒரு பெரிய வன்முறை கூட்டமாக மாறுவதற்கெல்லாம் இந்த சினிமாவுடைய தாக்கம் ஒரு பெரிய தாக்கம். அதனால தான் நம்ம சொல்றோம். அப்படியான படங்களை எல்லாம் எடுத்து முஸ்லிம்களை ஒரு பெரிய பயங்கரவாதிகளாக காட்டுறதால அவனுக்கு அவ்வளோ பெரிய சந்தோஷம். இந்திய விடுதலைக்காக முஸ்லிம்கள் போராடி இருப்பாங்க, அதை ஒருத்தன் கூட எடுத்து காட்ட மாட்டான், ஒரு வரி கூட வராது. பாட புத்தகத்துல கூட இன்னைக்கெல்லாம் நம்ம பார்த்தோம்னா அதெல்லாம் பார்க்க முடியல. அதே போன்று இந்த நாட்டை, இந்த தேசத்தை ஆண்ட முஸ்லிம்களை ஒரு வன்முறையாளர்களாக, மிக மோசமான கொடூர ஆட்சியாளர்களாக காட்டுகின்ற அந்த தன்மை என்ன அப்படின்னு கேட்டா, வரலாற்றில் முஸ்லிம்கள் மிக மோசமானவர்கள் அப்படின்னு கொண்டு வந்து நிறுத்தணும். இன்றும் முஸ்லிம்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னா, முஸ்லிம்கள் ஒரு பெரிய அச்சுறுத்தல்காரர்கள், இந்துக்களுக்கு எதிரானவர்கள், இந்து வழிபாட்டுக்கு எதிரானவர்கள், வழிபாட்டு தளத்திற்கு எதிரானவர்கள். இங்க பாருங்க, இந்த திருப்பரங்குன்றத்தை கையில வச்சுக்கிட்டு வெறி பிடித்த கூட்டம் என்ன ஆட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அங்க இருக்கக்கூடிய மக்கள் எப்படி இருக்கிறாங்க, அங்க இருக்கக்கூடிய மக்கள் எப்படி இருக்கிறாங்க. நான் கூட இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி மதுரைக்கு போயிட்டு வந்தோம். அமைதியாக இருக்கிறது. பார்க்கிறவங்க எல்லாம் நம்ம கிட்ட பேசும்பொழுது எப்படி பேசுறாங்கன்னா, அண்ணே அண்ணே அண்ணேன்ற அந்த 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 அண்ணேன்னு கூப்பிடுற ஸ்லாங் இருக்கு பாருங்க, அது மதுரையினுடைய டச்சு வேற எங்கேயுமே வராது. அப்படி இருக்கிற ஒரு நல்ல ஒரு எல்லா மதத்தவர்களும் இந்து முஸ்லீம்கள் எல்லாம் அப்படி உறவாடுகின்ற ஒரு இடத்துல இவன் போய் அங்க ஒரு பெரிய கலவரத்தை ஏற்படுத்துறதுக்கு எவ்வளவு முனைப்பு எடுக்கிறான். இது இங்க செய்யறது எல்லாமே எப்படி வருது, எப்படி என்ன மாதிரி ஆகுது அப்படின்னு கேட்டா, அடுத்து அது வந்து ஒரு சினிமாவாக மாறுது. நாளைக்கு இந்த திருப்பரங்குன்றத்தை வச்சுட்டு ஒருத்தன் ஒரு படம் எடுப்பான். அதுல முஸ்லீம்கள் வந்து அவங்களுடைய வழிபாட்டுக்கு எதிராக நின்னாங்க, அவங்க போராடினாங்க, அவங்க வழக்காடுனாங்க அப்படின்னு கொண்டு வந்து நிறுத்துவான். நாளைக்கு ஒரு 30-50 வருஷம் கழிச்சு அதை பார்க்கறவன் என்ன மாதிரி அவனுடைய மனசுல பதியும் அப்படின்னு கேட்டா, என்னடா எங்களை தமிழ்நாட்டில் கூட வழிபாடு செய்ய விட மாட்டேன்றீங்களா அப்படின்ட்டு நாளை ஒரு தலைமுறைக்கு இதை கொண்டு போயிட்டு இந்த விஷத்தை விதைக்கணும் என்பதுதான் இந்த வெறி பிடித்த கூட்டத்துடைய ஆட்டம். அப்ப இப்படியெல்லாம் சினிமாக்களை கொண்டு வந்து முஸ்லீம்களை ஒரு பயங்கரவாதிகளாக காட்டு, ஒரு வீடு கிடைக்கிறது இல்லை, ஒரு கடை, ஒரு தொழில் நடத்துறதுக்கு ஒரு கடையை கேட்டா பாயா நீங்க, இல்ல பாய் நாங்கள் பாய்க்கெல்லாம் கொடுக்கறது இல்லை. வெளிப்படையான இந்த வார்த்தைகளை எல்லாம் நம்ம எவ்வளவு கேட்கிறோம். முஸ்லீம் வந்து போய் உட்கார்ந்துருக்கான் அப்படின்னா எல்லா மக்கள்கிட்டையும் கிடையாது, எல்லா மக்களிடமும் இந்த தன்மை கிடையாது, எல்லா மக்களிடமும் இந்த தன்மை இல்லை என்பதுதான் இங்க இருக்கக்கூடிய இந்துத்துவா வெறி பிடித்த கூட்டத்திற்கு பெரிய கவலையே அதுதான். ஏன் நமக்கு வந்திருக்கக்கூடிய இந்த வெறி பிடித்த குணம் நம்ம ஏன் அவங்களுக்கு டிரான்ஸ்ஃபார்ம் பண்ண முடியல, டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியல, அங்கேயே அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியல அப்படின்றது அவனுக்கு ஒரு பெரிய கவலை.
அது அவனுக்கு ஒரு பெரிய கோபம். அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடு என்ன ஆகுது அப்படின்னு கேட்டா, இந்துக்களுக்கு மேலேயே அவனுக்கு கோபம் ஏற்படுது. ஏன் உனக்கு ஏன் முஸ்லீம்களுக்கு எதிராக வரமாட்டேங்குது, நாங்க இவ்வளவு எடுக்கிற முயற்சி அது ஏன் உனக்கு வரமாட்டேங்குது அப்படின்ட்டு. இப்படியெல்லாம் ஒரு பெரிய போராட்டத்திற்கிடையே முஸ்லீம்களுடைய வாழ்க்கை கழிந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல ஒரு முஸ்லீம், அந்த முஸ்லீமுடைய குடும்பம், அவனுடைய பின்னணி, அவனை ஒரு கொலை குற்றவாளியாக அவனை கொலை குற்றம் செய்திருக்கிறான். அவனுடைய பின்னணி என்ன, அந்த குடும்பத்துடைய பின்னணி என்ன, அவனுக்கு சமூகத்தில் அவனுக்கு எதிராக என்னென்ன மாதிரியான கொடுமைகள் இழைக்கப்படுகிறது, நீதிமன்றத்தால் எப்படி அவன் அநீதிக்கு உள்ளாக்கப்படுகிறான், காவல்துறை எப்படி அவனுக்கு எதிராக சட்டத்திற்கு புறம்பாக அவனுக்கு எதிராக நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முஸ்லீமுடைய கதையை பின்னணியாக கொண்டு இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கிறது. பல முஸ்லிம்கள் நாட்டில் அவர்களுடைய உண்மையான வாழ்க்கை என்கிற ஒரு உண்மை முகத்தை துணிச்சலாக இந்த படத்தின் மூலமாக, சிறை படத்தின் மூலமாக வெளி உலக ஒரு திரைப்படம் வழியாக நீங்க கொண்டு வந்து முன்வைத்திருக்கக்கூடிய அந்த திரைப்பட அந்த படத்தை எடுத்திருக்கக்கூடிய அத்தனை அதனுடைய பங்களிப்பாளர்கள் அத்தனை பேரும், நடித்தவர்களாக இருக்கட்டும், உருவாக்கியவர்களாக இருக்கட்டும், அத்தனை பேருக்கும் நாம் மனமார்ந்த நன்றியை நம்ம சொல்லிக்கொள்ள நம்ம கடமைப்பட்டிருக்கிறோம். அதில் இன்னும் கூடுதலாக ஒரு செய்தி என்ன அப்படின்னு கேட்டால், இந்த படத்தின் கதையாசிரியர், கதை எழுதியவர் யார் அப்படின்னா இயக்குனர் தமிழ். இங்கே இருக்கக்கூடிய நம்ம எல்லாருக்கும் தெரியும், அந்த இயக்குனரை பற்றி நமக்கு தெரியும். எனக்கு அவர் வந்து பர்சனலாக ஒரு நல்ல நண்பர். ஒரு 3 ஆண்டுகளுக்கு மேலாகவே அவருக்கும் எனக்குமான ஒரு நல்ல நட்பும் தொடர்பும் இருக்கிறது. இப்போ கூட இந்த வீடியோ பதிவு செய்யறதுக்கு முன்னாடி கூட அவரோட நம்ம ஃபோனில் பேசி அவருக்கு வாழ்த்து சொல்லி, அந்த படத்தை நான் பார்க்கல, ஆனால் படம் குறித்து வருகின்ற இந்த விமர்சனங்களை பார்க்கிற பொழுது இந்த கதையை நீங்கள் தான் எழுதியிருக்கிறீங்க, அதுவும் உங்களுடைய வாழ்க்கையில், அவர் காவல்துறை அதிகாரியாக இருந்தவர், அவருடைய வாழ்க்கையில அவர் சந்தித்த ஒரு அனுபவத்தை இந்த படத்துல கொடுத்திருக்கிறார். இந்த படத்துல நடிச்சிருக்கக்கூடிய அந்த காவல்துறை கான்ஸ்டபிளாக நடிச்சிருக்கக்கூடிய அந்த கதாநாயகன் தான் டைரக்டர் தமிழ். அவருடைய நிஜ வாழ்க்கையில நடந்த சம்பவம். அதே போன்ற ஒரு கைதி, முஸ்லீம் கைதி, அந்த கைதிக்கு எப்படிப்பட்ட கொடுமைகள் இழைக்கப்பட்டிருக்கிறது, எப்படியெல்லாம் முஸ்லிம்கள் இந்த நாட்டிலே வஞ்சிக்கப்படுகிறார்கள் என்கிற அந்த உணர்வை வெறும் அனுபவபூர்வ, வெறும் கேட்டறிந்து அவர் எழுதல. அவருடைய வாழ்க்கையில இதே போன்ற ஒரு கைதியோடு அவர் நடந்த அந்த கடந்த அவருடைய அந்த நினைவுகளைத்தான் இந்த படத்துல கொண்டு வந்திருக்கிறதாக அவரும் மேடையில பேசின அந்த பேச்சுக்களை நான் கேட்டேன். அவருக்கு நான் வாழ்த்து தெரிவித்தேன். அதுல இன்னொரு செய்தி என்ன நான் பதிவு செய்ய விரும்புறேன் அப்படின்னா, இதே இயக்குனர் தமிழை வந்து நான் 2022 அவருடைய அலுவலகத்தில் நான் சந்திக்கிறேன். அலுவலகத்தில் சந்திக்கிறேன்னா ஏதோ சினிமா காரியத்திற்காக நம்ம போல, அவரோடு ஏற்பட்ட தொடர்பு நம்முடைய ஒரு சகோதரர் மூலமாக ஏற்பட்டது. எங்களுடைய தொழில் சார்ந்து அவருடைய அலுவலகத்தில் போய் நம்ம வேலை செஞ்சு கொடுத்தோம். அவருடைய வீடுகள்லையும் சரி, அவர் முன்பு இருந்த ஒரு சின்ன வீடு, அவர் ஒரு சினிமா துறையில இன்னைக்கு ஒரு பிரபலமான முகம் அப்படின்னு யாரும் நம்பவே முடியாத அளவிற்கு அவருடைய வீட்டுடைய அமைப்பு இருந்தது. முன்பு இருந்த வீடு, இப்ப இருக்கிற வீடு கொஞ்சம் பரவாயில்லை, அவர் வந்து வாடகை வீட்டில் தான் இருக்கிறாரு. அந்த வீடுகளுக்கு அவருடைய அலுவலகத்திற்கெல்லாம் நம்ம வேலை செய்து கொடுத்தோம். அப்படி அவர் ஆரம்பத்தில் போய் சந்திக்கும் போது திடீர்னு அவரை போய் பார்க்குறோம், என்னடா இவர் ஒரு பிரபலமாச்சே நடிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கலந்துரையாடும் போது அவர் என்னை பத்தி அவரை தெரிஞ்சு வச்சிருக்கிறார். ஏற்கனவே நாம தௌஹீத் ஜமாத்தில் நம்ம பொறுப்புல இருந்தோம் என்பதெல்லாம் அவருக்கும் தெரிந்திருக்கு. காரணம், என்னை அறிமுகப்படுத்திய சகோதரர் வந்து அவரோட பணியாற்றாரு. அவர் என்னை பத்தி அவர் சொல்லியிருக்கிறாரு. அது அவருக்கு அவர் சில வீடியோக்கெல்லாம் பார்த்தேன்னு அவர் சொன்னார்.
பேசும்பொழுது அவர் கேட்டார், சினிமா பற்றி உங்களுடைய பார்வை என்ன அப்படின்லாம் கேட்டார். அப்போ கேட்கும்போது நான் வந்து அவர் கேட்டார், என்னுடைய படம் நடிச்சு ஜெய் பீம் ஒரு படம் வந்திருக்கு பார்த்தீங்களான்னு கேட்டார். நான் அந்த படத்தினுடைய காட்சிகளை பார்த்துருக்கேன். நான் பார்த்தேன் அந்த காட்சிகள்லாம், அந்த ஒருத்த மேலே எப்படி அபாண்டமாக திருட்டு பழி போடப்பட்டு அப்படின்ற அந்த காட்சிகளெல்லாம் பார்த்தோம். முழு படம் நான் பார்க்கல, அவர் கேட்கும்போது பார்க்கல. அதற்கு பின்பு அந்த படத்தை நான் பார்த்தேன். அந்த காட்சிகள் எல்லாம் அவர் அதை அப்போ நான் சொன்னேன். அப்போ சொல்லிட்டு நான் அவர்கிட்ட வெளிப்படையாக சொன்னது என்னன்னு கேட்டால், சினிமா குறித்து என்னுடைய பார்வை இதுதான். என்ன அப்படின்னா, சினிமா என்பது ரொம்ப மோசமான சமூக சீர்கேட்டிற்கு அது அஸ்திவாரமாக இருக்கு. அதனால சினிமாவுடைய விஷயத்துல இது நல்ல சினிமா, இது கெட்ட சினிமா அப்படின்லாம் பிரித்து பார்க்க முடியாது. அது அதில் காட்டப்படுகின்ற காட்சி, அது அது ஒரு கமர்ஷியல் பிளாட்ஃபார்ம், அதில் அப்படி தான் சினிமாக்கள் எடுக்கிறாங்க. அதனால சினிமா குறித்து எனக்கு இது என்னுடைய பார்வை இதுதான் அப்படின்னு சொல்லும்பொழுது அவர் சொன்ன ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, அதை பதிவு செய் மெயினாக இந்த வீடியோ கூட அதை பதிவு செய்வதற்காகத்தான். இப்படி நல்ல உள்ளம் படைத்தவர்களும் இந்த சினிமா துறையில் இருக்கிறாங்க என்பதை சொல்வதற்கு தான். இது சினிமாவை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக இல்லை. அப்படின்னா நாளைக்கு எல்லாரும் நல்ல படங்களாக போய் பாருங்க அப்படின்னு ப்ரொமோட் பண்ணுறதுக்காக இந்த வீடியோ இல்லை. இது என்னுடைய ஒரு ஒரு உணர்வை வந்து நான் வந்து ஷேர் பண்ணுறதுக்காக தான். அந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு அவர் முதல்ல சந்திச்ச அந்த சந்திப்பில் அவர் சொல்லும்போது, இந்த சினிமா குறித்து என்னோட பார்வை சொல்லும்பொழுது அவர் சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னு கேட்டால், அண்ணே, அவர் அண்ணன் அண்ணன் தான் என்ன கூப்பிடுவார், நானும் ஒரு அண்ணன் தான் கூப்பிடுவேன். அவர் சொன்ன வார்த்தை, அண்ணே அப்படி இல்லைண்ணே, இந்த சினிமா துறை எப்படி போயிடுச்சு அப்படின்னு கேட்டால், இன்னைக்கு மிக மோசமான சக்திகளுடைய கைகளில் அது பிடிபட்டிருக்கு. ரொம்ப விஷம சிந்தனை உள்ளவர்கள் இந்த சினிமாவை வந்து ஆக்கிரமிக்கிறாங்க. அப்போ அவர்கள் விரும்புகிற மாதிரியான திரைப்படங்களை மக்களுக்கு மத்தியில் அவங்க கொண்டு வராங்க. என்னை போன்ற அப்படின்னு சொல்லிட்டு சில இயக்குநர்கள் பேரையும் சொன்னார். இது போன்றவர்கள் எல்லாம் நாங்கள் உள்ளிருந்து அதற்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறோம் அப்படின்னு அவர் சொன்னார். நான் ஒரு ஒரு படத்தை வந்து நான் சில கதைகள் வச்சிருக்கிறேன், என்கிட்ட இருக்கு. அது எல்லாமே என்னன்னு கேட்டால், குறிப்பாக உங்களை பேஸ் பண்ணது, உங்க சமூகத்தை பேஸ் பண்ண மாதிரியான ஸ்டோரி, அது உங்களுக்கு என்ன மாதிரியான சமூகத்தில் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு, அச்சுறுத்தலை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்ற கதைகள்லாம் நான் வச்சிருக்கிறேன். அதையெல்லாம் திரையாக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் அதற்கெல்லாம் யார் முன் வருவா? இருந்தாலும் நாங்கள் இதில் நின்று போராடி கொண்டிருக்கிறோம் அப்படின்னு இயக்குனர் தமிழ் அவர்கள் அதை அந்த சந்திப்பில் சொன்னாங்க. நான் அதையும் இப்போ தொலைபேசியில் பேசும்போது அவர்கிட்ட நான் நினைவு கூறினேன். அவர் சொன்னார், நல்லா நினைவு இருக்குது, நீங்கள் ஆரம்பத்தில் சந்திக்கும் பொழுது சினிமா பற்றி உங்கள் பார்வை சொன்னீங்க, நம்ம இதை பற்றி பேசி கொண்டிருந்தோம் என்பதையும் நாங்கள் எங்களுக்குள்ளே பகிர்ந்து கொண்டோம். இது என்ன அப்படின்னா, உண்மையிலேயே முஸ்லிம்களுடைய வாழ்க்கை இந்த நாட்டிலே எந்த மாதிரியான ஒரு கடுமையான நெருக்கடியை சந்திக்கிறது, இப்படி நீதி மறுக்கப்படுகிறது, எப்படிப்பட்ட அடக்குமுறைகளை முஸ்லிம்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற ஒரு உண்மை முகம் வந்து மறைக்கப்படுவதற்குத்தான் முஸ்லிம்களை பயங்கரவாதிகளாக இந்த சினிமாக்களில் காட்டப்படுகிறார்கள். அது மக்கள் மத்தியிலே கொண்டு போய் சேர்ப்பிக்கப்படுகிற பொழுது உண்மையான இந்த ரியாலிட்டி என்பது மறைக்கப்படும் என்பது அவருடைய ஆழமான நம்பிக்கை. அப்படியான அவருடைய நம்பிக்கையை உடைத்தெறியும் விதமாக அது மாதிரியான மோசமான கருத்தை மக்கள் மத்தியிலே கொண்டு போய் நிலைநாட்டக்கூடிய அது போன்ற சிந்தனையாளர்களுடைய சிந்தனையை உடைக்கும் விதமாக இந்த ஒரு திரைப்படம் வந்திருக்கிறது. இந்த திரைப்படம் ஒரு முஸ்லிம்களுடைய வாழ்க்கை, உண்மை வாழ்க்கையை எடுத்துச் சொல்லியிருக்கிறது. முஸ்லிம்களுடைய நிலை என்ன என்பதை வெளிப்படுத்தியிருக்கிறது என்பதை நாம் அறிகிறோம். மீண்டும் இந்த படத்தினுடைய குழுவினர்களுக்கு நாம் நம்முடைய நெஞ்சார்ந்த நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.